Hi guys, welcome to Sweety's Kitchen. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, முட்டை கொத்து சப்பாத்தி தான் பண்ண போகிறேன். நம்ம வந்து முட்டை பரோட்டா தானே சாப்பிட்ருப்போம், அதே டேஸ்ட்டில் வந்து முட்டை கொத்து சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சப்பாத்தி எல்லாத்தையுமே பிச்சு பிச்சு குட்டி குட்டியாக தனித்தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அது ஓரளவுக்கு குட்டியாக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்துட்டு எப்பவும் போல் ஆயிலெலாம் ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு போட்டு அது நல்லா வெடித்ததுக்கப்புறமா வெள்ளை உளுந்து வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுவும் நல்லா கருகக்கூடாது, ஒரு அளவுக்கு பொன்னிறமாக வதக்கிட்டே இருக்கணும். கருகுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. ரொம்ப வத வதன்னும் இல்லாமல் லைட்டாக வதக்கணும். அதுக்கப்புறமா அது கூட வந்து கறி லீவ்ஸு, கொரியண்டர் லீவ்ஸு, அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாமே ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அதுவும் கருகாமல் ஓரளவுக்கு அதையும் பொன்னிறமாக வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அது வதக்குனதுக்கப்புறமா நான் 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அந்த தக்காளியும் நல்லா ஆட் பண்ணிக்கணும். அதையும் வதக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு 12 சப்பாத்திக்கு ஒரு 8 முட்டை எடுத்துக்கிட்டேன். நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அந்த வதக்கின தக்காளியோட இதையும் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த எக்கு வந்துட்டு கொஞ்சம் லிக்விடாக வதக்கணும். ஏன்னா ட்ரை ஆகி பொரியல் மாதிரி ஆனால் அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் லிக்விடாக வதக்கிக்கோங்க. அது கூட சில்லி பவுடரு, அதுக்கப்புறமா கரம் மசாலா, உப்பு, மட்டன் மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதுதான் சொன்னேன்ல, நான் ட்ரையாக வதக்காமல் நம்ம கொஞ்சம் லிக்விடாக வதக்கணும். அப்போ தான் அதை கலக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த சப்பாத்தி எல்லாத்தையும் இந்த லிக்விடான எக்கில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால், இந்த மாதிரி ஒரு லிக்விடாக இருந்தால் போதும். அதனால் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா முட்டை பரோட்டா மாதிரியே டேஸ்ட் இருக்குங்க. இது வந்து முட்டை சப்பாத்தினே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.